ஆபரேஷன் கஞ்சா அது இதுன்னு படம் தான் காமிக்கிறதே தவிர அந்த அரசாங்கம் எந்த விதமான நடவடிக்கைகளும் இல்லை. எந்த அப்படியே சாதாரணமா புழங்குது. முக்குக்கு முக்குக்கு டாஸ்மாக் இருக்குது, கள்ளச்சாராயம் இருக்குது, அது போக கஞ்சாவும் இருக்குது. எல்லா போதை வஸ்துக்களும் எந்த விதமான தட்டுப்பாடுமின்றி கட்டுப்பாடுமின்றி ஊர்களுக்குள் புழங்குது. அந்த போதை தான் இத்தனை குற்றச்சம்பவங்களுக்கும் காரணமாகுதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் கூட அது குறித்து ஒரு சின்ன நடவடிக்கைகள் இருக்காம தன் மகனையும் துணை முதல்வர் ஆக்குறதுக்கு தான் மும்முரம் காட்டுறாங்களே தவிர, சாராய அமைச்சர் ஒரு நாள்ல வெளியில வெளியில வந்து அடுத்த நாள் காலையில குளிச்சுட்டு பல்லு விளக்கி போறாரு, போனே அமைச்சர் பதவி. இதுலதான் தீவிரம் காட்டுதே தவிர இந்த ஆஹ் தமிழ்நாடு அரசு, இந்த விடியா முஞ்சி அரசு இவ்வளவு பெரிய ஒரு சமூக ரீதியான ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. தொடர் படுகொலைகள் நடந்துட்டு இருக்கு. ஆட்சி ஏற்றதுல இருந்து இது வரைக்கும் அறுபது படுகொலைகளுக்கு மேல தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவங்க தென் மாவட்டத்தில் ஆஹ் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. பெரிய தாக்குதல் நடந்துட்டு இருக்குது. நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்க, யாதவர் சமூகத்தை சேர்ந்தவங்க, ஒரு குறிப்பிட்ட சமூக பின்புலன் கொண்டவர்களால் வந்து ஆஹ் தாக்கு தாக்குதலுக்கு உள்ளாகிட்டு இருக்கிறாங்க. சமூக நீதினு வாய்கிலேயே பேசக்கூடிய இந்த அரசாங்கம், ஸ்டாலின் கவர்மெண்ட், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தன்னை பெருமையை அழைச்சுக்கிறவரு, ஒரு நடவடிக்கை, ஒரு பயம் இருக்கா? குற்றச்சம்பவங்களை செய்வங்களுக்கு ஒரு பயம் இருக்கா? கஞ்சா விற்கிறவனுக்கு ஒரு பயம் இருக்குதா? எந்த விதமான பயமும் இல்லாமல் குற்றவாளிகள் சுதந்திரமா சுத்திட்டு இருக்கிற நாடுல சாமானியர்கள் எப்படி சுதந்திரமா நடமாட முடியும்? இதில் தலை நிமிர்ந்து தமிழகம் சொல்லிட்டு வாய்கிலேயே வேற வசனங்கள். அசிங்கமா இருக்கு, அவமானமா இருக்கு. இந்த தமிழ்நாட்டினுடைய பாரம்பரியமும் வரலாறும் மிக நீண்ட நெடியது. அதை கெடுக்கும் வகையில, அதை சிதைக்கும் வகையில இப்படி சும்மா வாயிலே பந்தல் போட்டிருக்காம இனியாவது ஒரு துரிதமான நடவடிக்கை எடுத்து காவல்துறையை சுதந்திரமா செயல்பட விட்டு சில சமூகத்தை சேர்ந்தவங்களை சில பகுதிகளில் பணி நியமனம் செய்யப்படக்கூடாது அப்படி அதையெல்லாம் முறையா ஒரு ஆய்வு பண்ணி, குற்றவாளி குற்றம் செய்யறான், கொலை செய்யும் அளவிற்கு ஆஹ் குற்றம் செய்யறான்னா அவனை ரெண்டு மாசத்துல ஜாமீன் கிடைக்கக்கூடிய அளவுக்கு ஆஹ் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி ஆஹ் ஒரு சாதாரண மெத்தனமா வந்து அந்த வழக்கை கையாண்டு அவன் எளிமையா வெளியில வந்து ஒரு ஆறு ஏழு மாசம் கழிச்சு மீண்டும் ஒரு கொலைகாரன் ஆயிடுறான். ஒரு கொலை செய்யற வரைக்கும் தான் அவனுக்கு அந்த அச்சம் இருக்குது, அந்த பயம் இருக்குது. அதுக்கப்புறம் கா இவ்வளவுதான் போலீஸா, இவ்வளவுதான் தண்டனையான்னு தெரிஞ்சுட்டா அவன் ரொம்ப ஈஸியா கொலைகாரன் ஆயிடுறான். ஒட்டுமொத்தமாக இந்த சமூகம் சீரழிந்து வன்முறையாளர்களாக வாழவே தகுதியற்ற நிலைமை இந்த தமிழ்நாடு மாறிக்கிட்டு இருக்கு. அதுலயும் குறிப்பாக தென் தமிழகம் கட்டவிழ்த்து விடப்பட்டு கொஞ்சம் கூட கட்டுப்பாடு இல்லாத பகுதியாக இருக்கு. யார் வேணாலும் எங்க வேணாலும் தனது கோபத்தை காமிச்சுக்க முடியும்னா அப்புறம் சட்டம் என்ன, அரசாங்கம் என்ன, காவல்துறை என்ன? இருபத்தி நாலு மணி நேரம் போதும் காவல்துறை நினைச்சதுன்னா குற்றங்களை தடுக்க, குற்றவாளிகளை ஒடுக்க இருபத்தி நாலு மணி நேரம் போகுது. ஆனால் நாலு நாளைக்கு ஒருக்கா, அஞ்சு நாளைக்கு ஒருக்கா வெட்டி படுகொலை, வெட்டி படுகொலை, வெட்டி படுகொலை, சென்னையில படுகொலை, திருச்சியில படுகொலை, திண்டுக்கல்ல படுகொலை, தூத்துக்குடியில படுகொலை, திருநெல்வேலியில படுகொலை செய்தி வந்துகிட்டே இருக்கு. வெக்கமா இல்ல?
இனியாவது திருந்தணும். இது சாதாரண இழப்பு கிடையாது. ஒரு உயிர் என்பது, நான் ஏற்கனவே எப்போதும் சொல்வதை போல, ஒரு உயிர் என்பது ஒரு உயிர் அல்ல. அவருக்கு குடும்பம் இருக்குது, அவர் சார்ந்த சமூகம் இருக்குது, அவருக்கு ஆதரவாக இயக்கங்கள் இருக்கும். இப்படி இது தமிழ்நாடு முழுவதும் வைப்ரேட் ஆகக்கூடிய, தமிழ்நாடு முழுவதும் எதிரொலிக்கக்கூடிய ஒரு குற்றமாக மாறும் பொழுது, பிரச்சனையாக மாறும் பொழுது, இதில் அரசாங்கம் வந்து ஒரு முழு கவனம் செலுத்தி அதை ஒடுக்கணும், அதை தடுக்கணும். சாதி பார்த்து காவல்துறை செயல்படுறாங்களா, காவல்துறையில வந்து சாதி ரீதியாக இருக்குதா, அதுக்கு தான் ஏற்கனவே அந்த இது இருக்கு, அந்த சட்டம் இருக்குது. அதன்படி முறையை ஆய்வு செஞ்சு எல்லாத்தையும் மாத்தி டிரான்ஸ்பர் பண்ணி ஒரு சுய ஒழுக்கமுள்ள காவலர்களை தென் தமிழகத்துல நியமிச்சு இதை ஒடுக்கணும், தடுக்கணும். இல்லைன்னா ரத்த காடாயிரும், இத்தனை கலவர பூமியாயிரும். அமைதியான சூழல்ல தென் தமிழகம் இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே இருக்காது. எல்லாருக்கும் தான் பாதிப்பு, கொலை ஆகிறவனுக்கும் பாதிப்பு, கொலை செய்யறவனுக்கும் குடும்பத்துக்கும் பாதிப்பு. தமிழ்நாட்டினுடைய தென் தமிழகத்தினுடைய வளர்ச்சியே நின்று போய் கிடக்குதுன்னா இந்த மாதிரியான குற்றச்சம்பவங்கள் நடக்கிறதோட பின்னணி தான். வேற யாரும் அங்க வந்து இன்வெஸ்ட் பண்ண வரமாட்டான், யாரும் தொழில் தொடங்க வரமாட்டான், வேலை வாய்ப்புகள் இல்லாம வேற வழியே இல்லாம அவன் குற்றவாளி ஆயிடுறான். ஒரு இண்டஸ்ட்ரி வர வர முடியல, ஒரு தொழிற்சாலைகள் அங்க வர முடியல, விவசாயம் சரியா செய்ய முடியல, பத்தாததுக்கு வறட்சி, இவ்வளவு பிரச்சனைகள் நடுவுல தென் தமிழகம் எப்படி முன்னேறும்? அவன் வேலையே இல்லாம இருக்கறனால ஆண்ட பரம்பரை வரலாறு பேசிட்டு மீசை திருக்கிட்டு அருவா படத்தை போட்டு ரீல்ஸ் போட்டுக்கிட்டு அந்த போதையில எவனாவது ஒருத்தன் குற்றப்பின்னணி உள்ளவங்களோட தொடர்பு ஏற்படுது, அந்த சாதி போதை சாதி மமதை வருது. உடனே ஏழு செல் இல்லாம இருக்கக்கூடியவங்க ஏதோ ஒரு இடத்துல தன் வீரத்தை காமிக்கிறது, ஏதோ ஒரு குற்றம் நடக்குது, அப்புறம் அவன் ஜெயிலுக்குள்ள, அவன் குடும்பம் இதுல, இவன் குடும்பம் இப்படியே. இது எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது, இது எவ்வளவு பெரிய பின்னடைவு. இனியாவது கொஞ்சமாவது மனச்சான்றோடு கொஞ்சமாவது பொறுப்புணர்ச்சியோடு நடந்து கொண்டு இந்த அரசாங்கம் அமைதியை, சமூக அமைதியை கொண்டு வருவதற்கு துரிதமான நடவடிக்கைகள் எடுத்துக்கணும். இல்லைன்னா எத்தனையோ நூறாண்டு காலம் இந்த சமூக தளத்தில் தமிழ்நாடு பின்தங்கி போகக்கூடிய சூழலை நிச்சயமாக இது உருவாக்கும்.